உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கு யூனிக்கா ரொம்ப ஸ்பெஷலாக நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துட்டே வரும். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், குருவின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் இயக்க போறாங்க, ஒரு 3 பகுதி இங்கேயும் ஒரு பகுதி மீனத்திலும் இருக்கக்கூடிய இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது? முதல்ல கும்பத்தில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் எப்படி இருக்க போகுதுன்னா, சூப்பரா இருக்க போகுது. சுகங்கள் அனைத்தும் உங்களை தேடி வரப்போகுது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த நவம்பர் மாசம் வெற்றி கொடி கட்ட போறீங்க. பிள்ளைகள் மீதான ஒரு கவலை மாறப்போகுது. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வையினால குடும்பத்துல ஏதோ ஒரு தனவரவு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது வரைக்கும் நான் வேலைக்கு போல, என் பொண்டாட்டி வேலைக்கு போல, என் பிள்ளை படிச்சு பேசாம இருக்கான், இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறி குடும்பத்தில் தனவரவு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. நிறைய டிராவல் பண்ண போறீங்க. மூன்றாம் இடம் வலுக்கிறது. நிறைய கணவரோடு சேர்ந்து பயணப்படுவதற்கான வாய்ப்புகள்லாம் இதுல பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய இருக்கு. இது வரைக்கும் பணம் அப்படின்ற இடத்துல ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்த எல்லா தன்மையும் மாறப்போகுது. புலம்பிக்கிட்டே இருந்தீங்களே, இனிமேல் புலம்பல்லாம் அப்படியே தீரப்போகுது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் 15ஆம் தேதிக்கு மேலதான் வக்கரமாக போறாரு. ஆனால் அது வரைக்கும் இருந்து ஊருக்கே லைட்டு கொடுக்க போறாரு. வேற யாரும் இல்லை, மிஸ்டர் குரு தான். அப்படி அவரோட வெளிச்சம் உங்க மேல இருக்கிற வரைக்கும் ஓகேவா இருந்ததா? ஆமா இருந்துச்சு. இப்போ ரெண்டாம் வீட்டுக்கு இருக்கும்போது இன்னும் சூப்பரா இருக்க போகுது. கும்பராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றை வார்த்தையில் பதில் சொல்ல வேண்டும் என்றால், கவலைகள் எல்லாம் மறக்கப் போகிறது. காரிய வெற்றி கிடைக்கப் போகிறது. பிள்ளைகள் குறித்த கவலை மறைய போகிறது. பிள்ளைகள் மூலம் பெருமை கிடைக்கப் போகிறது. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வைன்றனால ரெண்டாம் வீடு, அதே மாதிரி இந்த பக்கம் 12ஆம் இடத்திற்கு குரு பார்வை, இந்த பக்கம் 10ஆம் இடத்திற்கு குரு பார்வை, கர்மா கிளென்ஸ் ஆக போகுது. சுப விரயங்கள் அதிகரிக்க போகிறது. ஆடை ஆபரண சேர்க்கை வாங்க போறீங்க. குடும்பத்துல உறுப்பினர்களுக்கு ஏதோ ஒரு வேலை கிடைச்சு அதன் மூலமா சந்தோஷம் கிடைக்க போகுது. சனி ராகு சேர்க்கை எல்லாமே வந்து சனி வேற வக்ரமா இருக்கால் கீழே வச்சு தான் பார்ப்பேன்னு சொல்லிக்கிறேன். சனி ராகு சேர்க்கை எல்லாமே இந்த முடியாத விஷயத்த முடிச்சு காட்டும். நிறைய பேருக்கு பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு எல்லாம் இருக்கு. இல்ல வேலையில ஏதோ ஒரு நிமித்தம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் பாதச்சனி நடக்கிறதுனால காலில் ரொம்ப கவனமா இருக்கணும். அப்பப்போ காலில் நரம்பு இழுக்கிறது, கால் மரத்து போறது, கால் வலிக்கிறது, நல்லா தானே இருந்தேன் திடீர்னு எனக்கு என்ன உடம்பு ஒரு மாதிரி படுத்துதேன்ற மாதிரி ஆயிருக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆன்ம பலம் அதிகரிக்க போகிறது. பிள்ளைகளை குறித்து நீங்க பட்ட எல்லா கவலையும் தீரப்போகிறது. ஆனா ஒரே ஒரு இடத்துல ரொம்ப கவனம். குரு என்னதான் பேங்கரா இருந்தாலும் சுய கௌரவத்துக்கு ஒரு சின்ன இழுக்க கொடுத்துருவாரு. அதே மாதிரி நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், தலைக்கு மேல ராகு வேற இருக்காரு. தயவு செஞ்சு இன்வெஸ்ட்மெண்ட் நோ நோ நோ. அது எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்டாண்டர்டா இருக்கு, லேண்ட்ல போடுறீங்களா சூப்பர், தங்கத்துல போடுறீங்களா சூப்பர், அதை தாண்டி வேற எதுலையும் போடாதீங்க.
இந்த 1 கொடுத்தா 2 கிடைக்கும், 2 கொடுத்தா 3 கிடைக்கும்னு சொல்லி உங்களை மேனிப்புலேட் பண்ண வந்து கடைசியில் நாமத்தை போட்டு போயிடுவாங்க. ரொம்ப கவனம். நான் சதயத்துக்கும் சொன்ன மாதிரி தான் பூரட்டாதிக்கும் சொல்றேன். எக்ஸ்பெஷலி கும்பராசிக்கே சொல்லிட்டு இருக்கேன். தலைக்கு மேல ராகு வரும்போது கோச்சாரத்துல கண்டிப்பாக பண இழப்பை கொடுத்து விட்டு தான் போவார். ஒரு மாய வலையில சிக்க வச்சிடுவார். இது வரைக்கும் குரு பார்வையில இருந்த ராகு ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்ப தனித்த ராகு பெருத்த பணம்னு கொஞ்சம் பேராசையை உண்டு பண்ணி உங்களை வந்து ஒரு ஒரு புதக்குழியில தள்ளி விட்டுருவார். கவனமா இருக்கணும். அடுத்த வருஷம் 2026 எண்டு வரைக்குமே அப்படிதான் இருக்கு. 2026 அப்புறம் சுயரூபம் தெரியும் போது அம்மா அப்பா நடிச்சுக்கிட்டு பிரயோஜனம் இல்லை. இப்பயே உஷாராயிக்கங்க மக்களே. ஒரு தங்கச்சியா, ஒரு தோழியா, ஒரு அம்மாவா, ஒரு பிள்ளையா உங்களுக்கு சொல்றேன், கவனம். ஏன்னா உங்களை தான் வந்து வலவீசி தேடி ஒரு கூட்டம் வரும். நீங்க ரொம்ப நல்லவங்க இல்லை, உங்களை மாதிரி உண்டான்னு சொன்னா எடுத்து கொடுத்துருவீங்க. பூரட்டாதி நட்சத்திரம் சும்மா தான் கத்துறது, ஆனால் ரொம்ப சாஃப்ட், பலாப்பழம் மாதிரி பார்க்க தான் அப்படி இருக்கும். உள்ளுக்குள்ள அப்படியே ஸ்வீட்டாக இருப்பீங்க. உங்களுக்கே இதுக்கு இவ்வளோ சந்தேகம், எப்போ பார்த்தாலும் சந்தேகப்படுறது. நம்புங்க, வாழ்க்கையே நம்புறதெல்லாம் இருக்குது. அடுத்தவர்களை சந்தேக கண்ணோடு பார்த்து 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 என்ன கிடைக்க போகுது? ஒன்றும் கிடைக்காது. ஆனால் சந்தேகப்படுற இடத்துலலாம் விட்டுட்டு இப்படியே கொண்டு போய் அடுத்தவங்ககிட்ட மாட்டிடுவீங்க. அதனால ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த தடவை பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். ஓகே, அப்புறம் நான் சொல்லாமல் யார் சொல்லுவா சொல்லுங்க? உங்களுக்கு குத்தம்லாம் சொல்லலை, கவனமாக இருக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். சரியா? நான் சொன்னேனே, பூரிப்பு அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. பிள்ளைகள் மூலமாக பெருமை கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கு. உங்களுக்கான பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் தேடி வரப்போகுது. நட்சத்திரநாதன் உச்சமா இருக்காரு, வேற என்ன வேணும்? ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்காரு. நல்லவரோ கெட்டவரோ, சனியோ செவ்வாயோ புதனோ, 2ஆம் இடத்துல ராசிநாதன் இருக்கும்போது பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. ரெண்டாம் நாளும் இடத்துல உட்காந்து வக்ரமா இருந்ததுனால பணத்துல ஒரு பெரிய மைனஸ் வந்திருக்கும். அது தலைக்கு மேல வந்து ஒரு மாதிரி லக்னத்துல ஏதாவது டிலே ஆயிருக்கும், எல்லா விஷயமும் டிலே ஆயிருக்கும். இப்போ அப்படி இல்லை, குருவோட பார்வையில இருக்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு காரிய வெற்றி ஆகும். அதே சமயம் அவர் 27ஆம் தேதிக்கு மேல நிவர்த்தி ஆயிடுவார். அப்ப இன்னுமே சூப்பரா இருக்க போது பணம் வருவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டமா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அப்பா அப்படின்னு ஒரு 3-4 மாசத்துக்கு அப்புறம் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமா இருக்கு. எதனால நிம்மதியோ யாரால நிம்மதியோ தெரியாது. ஆனா 3 மாசத்துக்கு அப்புறம் நிம்மதியா இருக்க போறீங்க இப்போ. ஏன்னா 3 மாசம் கிரகம் உங்களை அப்படி பாடா படுத்துச்சு. இந்த மாசத்துல இருந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது. நீங்க படிக்கிற பூரட்டாதி நட்சத்திரக்கார குழந்தைகளா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. 3ஆம் வீட்டு அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்போது போட்டி போட்டுட்டு படிப்பீங்க, முயற்சிகள் மேற்கொள்வீர்கள், நிறைய டிராவல் பண்ணுவீங்க, டியூஷனுக்கு போய் படிப்பீங்க, நல்ல குருமார்கள் கிடைப்பாங்க. ரொம்ப நல்லா இருக்கு புரட்டாதி நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு. நீங்க 20 வயதுலேருந்து 40 வயது இருக்கக்கூடிய புரட்டாதி நட்சத்திரக்கார குழந்தைகளுக்கு வீட்டுல திருமண வாய்ப்பு அதிகரிக்கும். 2ஆம் இடத்து குரு பார்வை இருக்கும்போது உங்களுக்கு குரு பலனும் கிடைச்சதுன்னா கண்டிப்பாக திருமணம் கைகூடக்கூடிய காலகட்டம். வருமானம், குழந்தை பிறப்பு எல்லாம் கிடைக்கும். ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு மாறுதல், வேலையில ஒரு மாற்றம், இதெல்லாம் நிகழும்.
இப்படி ஜனன கால ஜாதகத்தை பொறுத்து வேலையில இன்க்ரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு, இல்லை வெளியூர் வெளிமாநிலம் போய் வேலை பார்க்கறதுக்கு, கடல் கடந்து போவதற்கான வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இருக்கு. நீங்க 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களாக இருந்தால் ரொம்ப கவனம் தேவை. பெண்களாக இருக்கிற பட்சத்தில் ஆண்கள் விஷயத்துல ரொம்ப கவனம் தேவை. உங்களுடைய கணவருடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உங்களுக்கே கொஞ்சம் மூச்சு விடுறது, காலில் வலி வர்றதுன்ற மாதிரி சின்ன சின்ன உபாதைகள் எட்டி பார்க்கலாம். பிள்ளைகள் குறித்த கவலைகள் மறைய போகிறது. பிள்ளைங்க சூப்பராக படிக்க போறாங்க. கொஞ்சம் நிறைய ட்ராவல் பண்ணுங்க. ஷார்ட் ட்ராவல் பண்ண போறீங்க. 4 மணி நேரம் 5 மணி நேரம் கேப்பில் எங்கேயாவது போயிட்டு வர போறீங்க. அது ஒரு ஆத்ம நிம்மதியும் ஆத்ம சந்தோஷத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். 4ஆம் இடம் வலுக்கிறதுனால வண்டி, மானை, வாகனம் எல்லாம் கிடைக்க போகுது. நிறைய நகை வாங்க போறீங்க. அட்லீஸ்ட் வெள்ளியாவது வாங்கி வைப்பீங்க. சுக்கிரன் எல்லாமே வெள்ளினால வெள்ளி நிறைய வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் இந்த மாதம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஸோ பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் பூரிப்பும் பிள்ளைகள் குறித்த பெருமையும் வரக்கூடிய அமைப்பாகத்தான் இருக்கிறது. நீங்க 60 வயது தாண்டிய பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்நிலையில் மிகுந்த கவனம் தேவை. ஏன்னா 7ஆம் இடத்து கேது, தலைக்கு மேல ராகு, சின்ன சின்ன சர்ஜரியை கிரியேட் பண்ணிவிடும். காலில் ஒரு பெயினை கிரியேட் பண்ண எனக்கு தெரிஞ்சு யாராலும் சரி 35 வயசு தாண்டாலே கொஞ்சம் காலில் வலி வரும். எங்கேயாவது போய் காலில் அடிபடுறது, காலில் வலி வர்றது, ஸ்கின் அலர்ஜி ஆறுது, காஃப் மசில்ல சில பெயின் வருதுன்ற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எட்டி பார்க்கலாம். கவனமாக இருந்துக்கோங்க. மேலே ஏறி கீறி இறங்கும் போது நம்மளுக்கு 60 வயசு ஆயிடுச்சு, கொஞ்சம் பார்த்து இறங்கணுன்ற விழிப்புணர்வோடு இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. மற்றபடி எல்லாமே சூப்பர். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் மீனராசியாக இருக்கிற பட்சத்தில் 5ஆம் இடத்துல ராசிநாதன், வேற என்ன வேணும்? குலதெய்வத்துடைய ஆசி கிடைக்க போகுது. குறைகள் எல்லாம் நிவர்த்தியாக போகுது. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. இது வரைக்கும் சோர்ந்திருந்த அப்படியே வாழ்க்கை சுறுசுறுப்பாக்க போகுது. ஒரு மாதிரி ட்ரையாக ஓடிட்டு லேசியாக இருந்த அமைப்பெல்லாம் மாறி அப்படியே திடகாத்தமாக மாற போறீங்க. தெம்பு அதிகரிக்க போகிறது. ஸோ ரொம்ப நல்லா இருக்கு பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் 2025வது வருடம். இந்த தடவை நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்யலாம்? கண்டிப்பாக கால பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். அது சொர்ணாகர்ஷண பைரவர்லாம் வழிபட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த தடவை கலசம் வச்சுட்டு இருக்க மாதிரியான சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு உங்களுக்கு 2ஆம் இடத்துல வரக்கூடிய தடைகளை தவிடு பொடியாக்கி உங்களுக்கு நல்லவையெல்லாம் கொடுக்கக்கூடிய அமைப்பை கொண்டு வந்து கொடுப்பார். வளர்பிற அஷ்டமி அன்னைக்கு போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க, சூப்பராக இருக்கும். தேய்பிற அஷ்டமி அன்னைக்கு போனீங்கன்னா உங்கள் எதிரிகள்லாம் தம்சமாயிடுவீங்க. ஸோ சொர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு, கால பைரவருடைய வழிபாடு உங்களுடைய கலக்கங்களிலிருந்து உங்களுடைய கவலைகளிலிருந்து நன்மைகளை தரக்கூடிய வழிபாடாக கட்டாயமாக அமைய காத்திருக்கிறது இந்த நவம்பர் மாதம் 2025வது வருடம்.